ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு இல்லாமல் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பொடியாக நறுக்கிய வெங்காயம் தேவையான அளவு, தக்காளி தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற பச்சை மிளகாய் மூணையும் நறுக்கி குக்கரில் வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டுருங்க. நல்லா குக்கரில் மசிய வேகணும், அதனால் அஞ்சு விசில் விட்டுருங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, உப்பு தேவையான அளவு போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு இறக்கி வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் சிறிதளவு கடுகு, சிறிதளவு வெந்தயம். வெந்தயம் வந்து மணமாக இருக்கும், அதுக்காக வெந்தயம் சேர்த்திங்கன்னா எல்லா சாம்பாருமே சூப்பராக இருக்கும். ஜீரகம், வரமிளகாய் தேவையான அளவு. வரமிளகாய் செவந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயம் செவந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை வந்து நல்லா இருத்துருங்க. இருத்து அந்த நம்ம தாளிச்சிருக்கிறதுல ஊற்றிடுங்க. இது மாதிரி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி வெங்காயத்தை ஒரு மத்து அல்லது கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. கடைஞ்சி எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்ட இட்லி மாவு இருக்கும், அப்படி இல்லைன்னா கடலை மாவு இருக்கும், அதை கரைச்சி இது கொதிச்சதுக்கப்புறம் அதையும் ஊற்றணும். அதில் கடல மாவையும் ஊற்றிடுங்க. பாருங்கள், நான் நல்லா மசிக்க போகிறேன். கரண்டியால் தான் மசிக்கிறேன். கரண்டியெல்லாம் நல்லா மசிச்சிருங்க. நல்லா வெந்ததுனால ஈஸியாக மசிக்கலாம். பாருங்க, மசிஞ்சிருச்சு. இப்போ எடுத்து கொதிக்க விட்டுட்டு நம்மக்கிட்ட இட்லி மாவு இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு எடுத்து கரைச்சி ஊற்றிருங்க. கொல கொழப்புக்காக ஊற்றுறோம். சுவையான இட்லி சாம்பார் ரெடி. பருப்பு இல்லாத சாம்பார் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.